அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அல்லாஹ் குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு இறை தூதர் வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதன் அடிப்படையில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ற பெயரை கேட்டாலே அவர் மீன் வயிற்றுக்குள் இருந்தது தான் எல்லாத்திற்கும் நினைவு வரும். வாங்க அவரோட வரலாற்றை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோவுக்கு லைக் போடுங்க.
நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜோனா கிமு 8ஆம் நூற்றாண்டில் ஈராக்கில் உள்ள நைனுவா என்னும் பகுதியில் நபியாக அனுப்பப்பட்டார்கள். சிலை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த அவருடைய சமூக மக்களை சீர்திருத்துவதற்காக பல ஆண்டுகள் பாடுபட்டார்கள். ஆனாலும் அவரது சமூகம் அவரை நிராகரித்து விட்டது. இதனால் மனம் வெறுத்து போன யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் ஆணையை பெறாமலே அந்த ஊரை விட்டு வெளியேறி விட்டார்கள். அல்லாவின் ஆணையின்றி வெளியேறுவது குற்றம் என்பதை உணராமலே அங்கே பயணிக்க தயாராக இருந்த கப்பலில் ஏறி சென்று விட்டார்கள். எனவே அல்லாஹ் அவரை தடுக்க நினைத்தான். அவர் பயணித்த கப்பலை நடுக்கடலில் தடுமாற தத்தளிக்க வைத்தான். இறுதியில் அக்கப்பலில் இருந்து யாரேனும் ஒருவர் இறங்கினால் மாத்திரமே மற்றவர்கள் அனைவரையும் தப்பிக்க வைக்க முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. எனவே அவர்களுக்கிடையில் சீட்டு குலுக்கி போட்டனர்.
அதில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் வரவே அவர் வீசி எறியப்பட்டார். அச்சமயம் அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கும்படி ஒரு மீனுக்கு கட்டளையிட்டான். மீன் வயிற்றில் சிறை பிடித்தான். இதன் பின்பு தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் ஆணையின்றி ஊரை விட்டு வெளியேறியது மிகப்பெரிய குற்றம் என்பதை உணர்ந்தார்கள். அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடினார்கள்.
இந்த துவா ரொம்ப சிறந்த துவா. எனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் நான் இந்த துவா கேட்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்புங்க. அல்லாவின் கிருபையால் என் கஷ்டத்தை அல்லாஹ் தீர்த்து வைக்கிறான். என்ன துவானா, லா இலாஹா இல்லா அந்த சுபானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். அதாவது உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் இறைவன் வேறு யாரும் இல்லை, நீ மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக நானே அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். இதனை செவியுற்ற வானவர்கள் அல்லாவிடம் சென்று கடலுக்குள் இருந்து தொடர்ந்து தஸ்பீ கேட்ட வண்ணம் உள்ளதே என்று விளக்கம் கேட்க, அல்லாஹ் அவர்தாம் நமது அடியான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர் செய்த தவறின் காரணத்தினால் அவரை நாம் சிறை பிடித்தோம் என்று
கூறியதும் வானவர்கள் அவர்களுக்காக சிபாரிசு செய்தனர். பிறகு அல்லாஹ் அவரை மன்னித்து மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றினான்.
இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 37வது அத்தியாயத்தில் 139 to 146வது வசனத்தில் கூறியிருக்கிறான். நிச்சயமாக யூனுசும் நம்முடைய தூதர்களில் ஒருவர் தாம். மக்களால் நிறைந்த கப்பலின் பக்கம் அவர் தப்பி ஓடிய சமயத்தில் அதில் ஏறிக்கொண்டார். அக்கப்பலில் உள்ளவர்கள் சீட்டு போட்டதில் இவர் கடலில் எரியப்பட வேண்டியவரானார். அவ்வாறு அவர்கள் இவரை எரியவே மீன் அவரை விழுங்கிவிட்டது. அச்சமயம் அவர் தன்னைத்தானே நிந்தித்து கொண்டிருந்தார். நிச்சயமாக அவர் நம்மை துதி செய்பவர்களில் ஒருவராக இல்லாதிருந்திருந்தால் மறுமையில் எழுப்பப்படும் நாள் வரும் வரையில் அவர் அதன் வயிற்றில் தங்கியிருப்பார். அவர் துதி செய்திருப்பதன் காரணமாக வெட்ட வெளியான பூமியில் மீன் வயிற்றிலிருந்து அவரை நாம் எரிய செய்தோம். அச்சமயம் அவரோ மிக களைப்புடனும் சோர்வுடனும் இருந்தார். ஆகவே அவருக்கு நிழலிடுவதற்காக ஒரு சுரை செடியை முளைப்பித்தோம். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், யூனுஸை நபியாகவும் தூதராகவும் ஆக்கினோம். அவர் கோபமாக சென்ற சமயத்தில் நாம் அவரை பிடித்து கொள்ள மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். ஆதலால் அவரை ஒரு மீன் விழுங்கும்படி செய்து மீன் வயிற்றின் இருளிலிருந்து அவர் நம்மை நோக்கி, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் இறைவன் வேறு எவனும் இல்லை, நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானே அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன், என்னை மன்னித்து அருள் புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்தார். நாம் அவருடைய பிரார்த்தனையை அங்கீகரித்து அவருடைய மிக்க துயரமான கஷ்டத்திலிருந்தும் அவரை நாம் பாதுகாத்து கொண்டோம். இவ்வாறே கஷ்டத்தில் சிக்கி நம்மிடம் பிரார்த்தனை செய்யும் நம்பிக்கையாளரையும் நாம் பாதுகாத்து கொள்வோம் என்று அல்லாஹ் தன் திருமறையில் 21வது அத்தியாயத்தில் 88, 89வது வசனத்தில் கூறியிருக்கிறான்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தனது சமுதாய மக்களிடம் கோபம் கொண்டு இறைவனின் அனுமதி இல்லாமலே ஊரை விட்டு வெளியேறிய போன்று நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்துவிடக்கூடாது என அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான்.
நபியே, நீங்கள் உங்கள் இறைவனின் கட்டளைக்காக பொறுத்திருங்கள். கோபம் தாங்காது மீன் வயிற்றில் சென்றவரை போல் நீங்களும் ஆகிவிட வேண்டாம். அவர் கோபத்தில் மூழ்கி சென்று மீனால் விழுங்கப்பட்டு அதன் வயிற்றில் இருந்து கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததை நினைத்து பாருங்கள். இறைவனின் அருள் அவரை அடைந்ததால் அவருடைய இறைவன் அவரை மன்னித்து தேர்ந்தெடுத்து நல்லவர்களிலும் ஆக்கி வைத்தான். இது 68வது அத்தியாயத்தில் 48, 50வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கு. இதற்குள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாய மக்கள் அல்லாஹ்வின் வேதனை தங்கள் மீது வரப்போவதை உணர்ந்தார்கள். வேதனையின் அறிகுறிகள் தென்பட்ட உடனேயே மனம் திருந்தி வருந்தி அல்லாஹ்விடம் கதறி அழுது பாவ மன்னிப்பு தேடினார்கள். இவர்களது பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் அவர்களை மன்னித்து இழிவுபடுத்தும் வேதனையை அவர்களை விட்டு நீக்கினான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 10வது அத்தியாயத்தில் 98வது வசனத்தில் கூறியிருக்கிறான். தங்களது நம்பிக்கை பயனளிக்கக்கூடிய விதத்தில் வேதனை வருவதற்கு முன்னர் வேதனையின் அறிகுறி கண்டதும் நம்பிக்கை கொண்டு வேதனையில் இருந்து தப்பித்து கொண்ட யூனுசுடைய மக்களைப் போல் மற்ற ஒரு ஊரார் இருக்க வேண்டாமா? அவர்கள் வேதனையின் அறிகுறியை கண்டதும் வேதனை வருவதற்கு முன்னதாகவே நம்பிக்கை கொண்டதால் இம்மையில் இழிவுபடுத்தும் வேதனையை அவர்களை விட்டு நாம் நீக்கிவிட்டோம். அன்றியும் சிறிது காலம் சுகம் அனுபவிக்கவும் அவர்களை நாம் விட்டு வைத்தோம்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவரது சமுதாய மக்களையும் மன்னித்து அல்லாஹ் மீண்டும் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களுக்கு நபியாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்தான்.
இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 37வது அத்தியாயத்தில் 147, 148வது வசனத்தில் கூறியிருக்கிறான்.
நாம் அவரை ஒரு 100,000 அல்லது அதற்கும் அதிகமான மக்களிடம் நம்முடைய தூதராக அனுப்பி வைத்தோம். அவர்கள் அனைவரும் நம்பிக்கை கொண்டார்கள். ஆதலால் நாமும் அவர்களை ஒரு நீண்ட காலம் வரையில்
சுகமாக வாழ வைத்தோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்,
நான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட சிறந்தவன் என்று என்னை பற்றி உங்களில் எவரும் சொல்ல வேண்டாம். இந்த ஹதீஸ் புகாரில் இடம்பெற்றிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாறு முடிஞ்சு. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம்.